இன்னைக்கு என்ன போடணும் Part 2. அக்கா, Black colour T-shirt போட்டு I love you மாமான்னு சொல்லுங்க. ஏன் ரெட் கலர் டிஷர்ட் போட்டு லவ் யூன்னு சொன்னால் ஓகே சொல்ல மாட்டீங்களா? பட் இருந்தாலும் கேட்டுட்டீங்க, போட்டுடலாமா? டடான்! ரொம்ப நேரமாக Black கலரில் டிஷர்ட் சர்ச் பண்ணேன், கிடைக்கல. So Black colour crop top தான் இருந்தது. இப்போ என்ன பண்ணணும்? லவ் you மாமான்னு சொல்லணுமா? கையெல்லாம் கட்டக்கூடாதுல்ல? முன்ன பண்ணி ப்ரப்போஸ் பண்ணி பழக்கம் இருந்தால் தெரிஞ்சிருக்கும். பட் எனிவே, லவ் you மாமா. இல்லை இல்லை, இது வேறு, இன்னும் ஒரு தடவை ட்ரை பண்ணலாம். லவ் you மாமா. ஓகே, நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணணுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் என்னை ஃபாலோ பண்ணிடுங்க. டாடா.